Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். புதினா மல்லி புலாவ். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் காரத்துக்கு நான் 4 பச்சை மிளகாய் சேர்த்து விட்டுக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்தவாறு மிளகாய் சேர்த்து விட்டுக்கோங்க. ஒரு சின்ன துண்டு பட்டை, 3 கிராம்பு, கூடவே 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து விட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு புதினா மல்லி சேர்த்து விட்டுறலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போ இதை மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அடித்து இந்த மாதிரி எடுத்து வந்துடுங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு குக்கரில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஸ்பைசஸோட வாசனை வந்தோன்னே 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற அளவு வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும்.
சரி கண்மணி அக்கா, போயிட்டேன். நிச்சயமா கதையை கேட்டா மறக்கவே மாட்டேன்.
இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
சென்றார் வாழை பழத்தை
இப்போ ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்து விட்டுக்கலாம்.
தின்றார்.
இப்போ இதையும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
தடியை எடுத்தார், மிடுக்காய் நடந்தார். காலடி கீழே நோலும் வந்தது, தோளில் சறுக்கி தொப்ப கவிழ்ந்தார். இருந்தது முறிந்தது, வாய் விட்டு சொன்னார், அம்மா
தக்காளி உங்களுக்கு இந்த அளவு வதங்கினா போதும்.
அம்மாடி.
இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இப்போ இதில் சேர்த்து விட்டுடலாம்.
कितने अच्छे खिलौने, ये मैं अपने बड़े बेटे को दे दूंगा, ये छोटे बेटे को।
இப்போ இதனோட பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
लगता है कहीं बाहर खेलने चले गए। एक काम करता हूँ, इसे यहीं रख देता हूँ, जब आएंगे तो दे दूंगा। अरे बेटा, तुम लोग कहाँ पर चले गए थे? तुम लोग
இப்போ 1 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து விட்டுக்கலாம்.
कहाँ चले गए?
இப்போ இதையும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் தயிர் சேர்க்கலன்னா கடைசியாக 1 டேபிள் ஸ்பூன் எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்து விட்டுக்கலாம். அதுவும் நல்லாயிருக்கும்.
अरे इसमें क्या है? इसमें तो चप्पल है और यहाँ पर तो आसपास कोई है भी नहीं। एक काम
இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் 1.5 கப் அளவு சீரக சம்பா அரிசியை அரை மணி நேரம் போல் ஊற வச்சு தண்ணி இல்லாமல் வடிகட்டி சேர்த்து விட்டுக்கிறேன். இப்போ அரிசியும் உடையாமல் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம்.
पापा इसे रख दो, पापा दर्शन जरूर खरीदते। वीडियो को लाइक करें, कमेंट में बताएं कि हम दोनों ने सही किया।
कितने अच्छे खिलौने, ये मैं अपने बड़े बेटे को दे।
இப்போ இதில் ஒரு கப் அளவு திக்கான தேங்காய் பால் சேர்த்து விட்டுக்கலாம். எந்த கப்பில் அரிசி எடுக்கிறீங்களோ அதில் ஒரு கப் அளவு திக்கான தேங்காய் பால் சேர்த்துட்டு 2 கப் அளவு தண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். இது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ உப்பு செக் பண்ணிவிட்டு தேவையான உப்பு சேர்த்து விட்டுட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு கொதி மட்டும் வரட்டும், அது வரை இது இருக்கட்டும். இப்போ ஒரு கொதி வந்தோடனே நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். இப்போ இது 2 விசில் வரணும், அது வரை இது இருக்கட்டும். இப்போ விசில் அடங்கினோன்னே குக்கரை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட புதினா மல்லி புலாவ் நல்லா வாசமாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். நீங்களும் இதே மாதிரியே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.